என்ன மாமா?
டென்சிபியா டென்சி பண்ணக்கு வந்து இன்னைக்கு வந்து முட்டை, உருளைக்கிழங்கு, சாப்பாடு, தயிர் இதெல்லாம் சேர்த்து
தயிர், அதான் உருளைக்கிழங்கு, முட்டை, சாப்பாடு, தயிர் நாலும் போட்டு பிசைஞ்சு ஜம்முன்னு இருக்கு சாப்பாடு.
தயிர். ஸோ இவர் வந்து இங்கே சாப்பிடுவார், இவர் வந்து இங்கே சாப்பிடுவார். தயிர்லாம் ஒயிட் லைக்,
செல்லம்மா உணவு இது வந்து ஸ்நாக் மாதிரி ஆளு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருவோம்.
ஏன்னா இதை உள்ளே போட்டோன்னா இதுங்க சாப்பிடாதுங்க.
அதை ஃபில்டர் பண்ணி எடுத்து தனியாக ஒதுக்கிடுறாங்க. அதே நம்ம ஸ்நாக் மாதிரி கொடுத்தா சாப்பிட்றாங்க. அழகாக இருக்குது. சன்லைட்டு புரியுதா? இந்த அழகை கொடுக்கறது.
சாப்பிடு சாப்பிடு.
இது இவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் அழகாக அவங்க அப்பா வாய் கழுவி விடுவார். வாய் கழுவி விட்டு டவல் வச்சு தொடச்சிட்டு, ஆஹா அதுக்கு முன்னாடி டென்சி பையாவுக்கு வந்து ஊட்டி விடணும். டென்சி பொண்ணு சாப்பிட்றோம், கருப்பு சாப்பிட்றோம், கருவா அந்த அம்மாவுக்கு தான் ஊட்டணும். கடைசியாக ஒரு ரெண்டு வாயாவது ஊட்டி விடணும். சரி ஊட்டி விடு டாடி, ஊட்டிடு. ம் அவங்க அப்பா ஊட்டணும். அதாவது நான் இப்போ சொன்னேன்ட்டு கடைசி வாய் ஏன் ஊட்டுற, இப்போவே ஊட்டுடா தகப்பா, இப்போவே ஊட்டுடா டேடி அப்படின்ட்டா டென்சி பையா. என் அழகு, என் அழகு சவரம், அது பாசம். கருவா கூட அந்த அளவுக்கு ஃபீல் பண்ண மாட்டான் அவர் வெளியே போனால். நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் போவோம். இன்னைக்கு ஒரு நாள் தான் அப்படி ஆயிடுச்சு. அதுவும் வந்தோடனே நான் என் கையில் கூட சாப்பிட மாட்டாங்க, அவங்க அப்பா தான் சாப்பாடு கொடுக்கணும்.
ம் என்னம்மா கொஞ்ச நேரம் கழிச்சு உனக்கு சிக்கன் தரேம்மா, சாப்பிடுமா. இந்த முட்டை
பாரு குழந்தைங்களுக்கு அழகாக அப்பா பாரு வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு செல்லத்துங்களுக்கு. வெள்ளரிக்காய்
சாப்பிடவே இல்லை.
சாப்பிடு சாமி.
அதான்
கருப்பா வெள்ளரிக்காய்.
ஐ போங்க.
அப்புறம் சீனி கிழங்கு வாங்கிட்டு வந்துக்கிறியா? கேரட். அதுக்கப்புறம் சீனி கிழங்கு வாங்கிருக்கிற இவங்களுக்கான ஸ்நாக் இதெல்லாம். சீனி கிழங்கு இது மூணுத்தையும் ஒட்டுக்க காமிக்கிறேன். டென்சி பையா டென்சி பொண்ணுக்கு. கருவா ஆ போட்டுக்கிறியா? அம்மா இதை வந்து தோல் சிரவிட்டு க்ளீன் பண்ணி கொடுக்குறேன். ஸ்நாக்ஸ் இவங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக் இதெல்லாம். ஒரு நாளைக்கு ஒன்று, இல்லைன்னா காலைல கொஞ்சம் ஈவினிங் கொஞ்சம்.
ஈவினிங் அதான் நான் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த கட்டி அமைதிச்சு பாரு. வெள்ளரிக்காய் அவன் கொடுக்க சொல்லுங்க, நல்லா சாப்பிடணும்.
ஆமாம், குழந்தைங்களுக்கு கண்ணில் கட்டி வந்துச்சு, அதனால தான் பாருங்கள் எத்தனை நிறைய வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வந்துட்டார் அவங்க அப்பா. இதோ ஒரு வெள்ளரிக்காய், நிறைய வெள்ளரிக்காய் குழந்தைங்களுக்கு கட்டி வந்துச்சு. இன்னும் ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி பிளர் அடித்த மாதிரி இருந்துச்சு வீடியோ.
நாங்கள் ஏதாச்சும் காட்டும் போது இது பிளர் ஆயிடுச்சு.
டென்சி பையா இந்த சைடு வா.
அது கொஸ்டின் மார்க்லாம் சாப்பிடாது.
பொசிஷன் மாறினா சாப்பிட மாட்டாங்களாம். இவர் ஏன் இப்படி தொங்க போட்டுன்னு இப்போ நாக்கை வச்சு நீங்கள் தொங்க போட்டுன்னு படுத்துனுங்கிறாருன்னா, அவள் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வைப்பா, அதை அவன் சாப்பிட்ருவான் கருவா.
அதுதான் அவர் தொங்க போட்டு உட்காந்துருக்கேன்.
பாருங்க குழந்தைங்களுக்கு கண்கட்டி வந்துச்சு, அதனால இவ்வளோ வெள்ளரிக்காய்.
கருவா குருவா ஊட்டு, குழந்தை ஏங்குது. என் அழகு. ஃபர்ஸ்ட்லாம் சண்டை பிடிச்சி இவன் சாப்பிட்ருவான் அவளோட வட்டலை எடுத்து. இவன் தட்டத்துலேயும் சாப்பிட்டுட்டு அவள் தட்டத்தையும் எடுத்து சாப்பிடுவான். ஆனால் அவள் என்ன பண்ணுவானா, அவள் சாப்பிட்டுட்டு அவள் வட்டல் கொஞ்சம் வச்சிருவா.
இந்தா. இந்த எந்திரிச்சு சார்.
ஃபர்ஸ்ட்லாம் கேட்காம கொள்ளாமல் எடுத்து அவன் சாப்பிட்ருவான். அவள் சாப்பிட்றாளான்னு கூட பார்க்க மாட்டான். ஆனால் இப்போல்லாம் வந்து அவங்க அப்பா ஒரு டைம் மிரட்டினாரு. யார் ரவி?
ம் ம் மிரட்டினதுலேருந்து சாப்பிட மாட்டான். நம்ம எடுத்து வச்சாதான் சாப்பிடுவான்.
அழகாக படுத்துக்கும், ரெண்டு கையை அப்படி வச்சுக்கிட்டு படுத்துக்கும். அப்புறம் ரவி வந்து சாப்பிட அப்பு அப்படின்னு சொன்னால் சாப்பிடும். அதே மாதிரி அவளும் வைக்க சாப்பிடாமலாம் விட மாட்டா. சரி ச வைக்காமலாம் விட மாட்டா.
ம் ம்
அவனுக்கு கொடுத்துருவா கொஞ்சம். நல்ல பிள்ளை டென்சி பையா.
ம்.
அவ்வளோதான், சாப்பிட்டாச்சு. இப்போ அவங்களுக்கு வாய் அலசி விட்டு ம்
இந்தா, உன் இடத்துக்கு போ.
இதை கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி அப்படியே போட்டு விடுண்ணா லைட்டாக.
ம்
எப்போதும் போடுற ஒன் எக்ஸல் ஸ்பீடு.
போ.
சாப்பிட்றாளா டென்சி பையா? கொடுத்துட்டியா? ஓ, அந்த சைடு நிற்கிறாளோ?
ம்.
சரி, ஓகே, பாய்.
பாய்.